ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசிக்க கேட்ட வசனத்திலிருந்து ஏசாயா 49ஆம் அதிகாரம் அதில் 23ஆம் வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போமாக.
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும்,
ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும்,
அவருடைய நாயகிகள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள்.
அவர்களுடைய நாயகிகள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள்.
தரையிலே முகங்குப்புற விழுந்து,
தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள்.
உன்னை பணிந்து, உன் கால்களின் தூளை நக்குவார்கள். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய்.
அறிந்து கொள்வாய்.
ஆமென். ஹல்லேலூயா. நாம் வாசிக்க கேட்ட இந்த வசனத்துல கடைசி பகுதியிலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே கிடையாது.
நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை.
ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை முக்கியப்படுத்தி சொல்லு, எனக்கு காத்திருக்கிறவர்கள். அப்படி என்றால் உலகத்துல பல காரியங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக மனிதருடைய ஒரு உதவிக்காக நாம் காத்திருக்க கூடும். அநேக மனிதருடைய அவர்கள் என்ன பதில் சொல்லுவார்கள்? ஒருவேளை சில மனிதர்களிடத்தில் நம்முடைய பிரச்சனைகளை குறித்து சொல்லும்போது, நம்முடைய பல சூழ்நிலைமைகளை குறித்து சொல்லும்போது, இந்த மனிதர்களிடத்துல சொன்னா அவங்க ஒரு நல்ல பதிலை நமக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு நாம அநேக மனிதர்களிடத்துல சில உதவிக்காக கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவங்க எப்படியாவது எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு நாம இருக்கும்போது சில நேரம் மனிதர்களால் நாம் கைவிடப்பட்டு ஏமாற்றத்தோடு சில நேரம் காணப்படக்கூடும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்களை நான் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டேன். ஹல்லேலூயா. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது எந்த ஒரு காரியமானாலும் சரி, எந்த ஒரு தேவையானாலும் சரி, எந்த ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் சமூகத்தில் நாம் கேட்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை எதிலையும் வெட்கப்படவே விட மாட்டார். ஹல்லேலூயா. ஆகவேதான் கர்த்தர் இன்று உங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிற உங்களை நான் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டேன்.